பாடு, லாலா பாடு.
லா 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 லா.
சரி, அப்பா ஆஃபீஸ் போயிட்டு வரட்டுமா? ஆ, ஏன்?
பட்டுக்கோ. லா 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 லா.
நீ அம்மா கூட தூங்குறியா?
வேணாம்.
ஏன்?
பட்டுக்கோ.
ம், காலை காலை விட்டேன்.
லா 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 லா.
ஆ.
லா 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 லா. லா லா லா. லா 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 லா.
சரி, நீ தூங்கு. அப்பா ஆஃபீஸ் போகணும் கண்ணா. கண்ணா, நீ அம்மா கூட தூங்குறியா?
பட்டுக்கோ.
அம்மா கூட தூங்கு.
பட்டு.
அம்மா கூட தூங்க.
லா லா பாடு. லா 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 லா.
ஆ, நல்லா பாடு.
லா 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 லா. கைடு.
ஆ சரி, காலை முத்தா நத்தி. Good night.
Good night.
தூங்கு. ஹைஃபை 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 பண்ணுறா? ஆ, அப்பா ஆஃபீஸ் போயிட்டு வரேண்ணா. ம், பாய், குட் நைட். என்னடா?
பட்டுக்கோ. காலடு. லா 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 லா.
ஏய், அப்பா ஆஃபீஸ் போகணும்டா, விட்றா. நீ அம்மா கூட போய் படு.
வானா.
ம், அம்மா கூட போய் படுக்கிறியா? ஆ, அம்மா கூட போய் படுக்கிறியா?
வானா.
அம்மா கூட போய் தூங்குடா. தூங்கு கண்ணா. அப்பா வேலைக்கு போயிட்டு வரேன், ஆஃபீஸ் போயிட்டு வரேன்னா டைம் ஆகுது அப்பாவுக்கு. சரி, லாலா பாடு.
லா லா லா. லா லா லா. லா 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 லா. லா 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 லா. லா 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 லா. லா லா லா.
போதுண்டா, விட்றா. போ, அம்மா கூட போ. ம். போய் படு போ. டேய் டேய் ஏன் நீ அம்மா கூட படு. அப்பா அப்பா ஆபீஸ் போயிட்டு வரேன்டா கண்ணா. நீ போய் படு, போ போ போ, ஏஞ்சி போய் படு, போய் படு போ. சொன்ன பேச்சு கேளு, அப்பா பேச்சு கேளு, போ படு, வா வா, படுத்து தூங்கு. ஆ very good boy, good boy தானே நீ? தூங்கு, கண்ணை மூடு, கண்ணை மூடு. அப்பா பொத்தி விட்றேன், பொத்திட்டுமா? அப்பா பொத்தி, கண்ணை மூடு, கண்ணை மூடு, கண்ணை மூடு. ஆ கண்ணை மூடிக்கோ, கண்ணை மூடு, கண்ணை மூடு.